வணக்கம் எல்லாருக்கும், நான் சுரசன். எப்படி இருக்கிறீர்கள்? இது வந்து பிரித்தானியாவில வந்து அதிக காடுகள் கூடிய இடம்னு சொன்னால் கோல்ஃபர்ட். என்ன பண்ண வந்தா போல இந்த சிவதாசன் நானும் வந்து விறகு பொறுக்கி கொண்டிருக்கிறோம். மண் சட்டியில நாங்க வந்து மட்டன் இன்றைக்கு சமைக்க போறோம். நல்ல
When we go home, we'll do a fire, okay?
இப்படி கொண்டோம் சரி,
இப்படி ஒன்றும்
Yay!
விறகு வட்டியாச்சு. நீ கொண்டே வாகனத்துல ஏத்த வேண்டியா வாங்க.
வாகனத்தில் ஏற்ற இல்லையா தான் போவோம்.
அடுப்பு மண் சட்டி மண் சட்டியில சமைக்க போறோம் நாங்க.
ஏன்?
இப்போ வந்து மண் சட்டியில மட்டன் சமைச்சு போட்டு நல்ல ஒரு நிலா வெளிச்சத்துல பாயில இருந்து.
Tamilaruvi நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்திலேயே ஒரு பிரபல்யமான இடமாக கருதப்படுகின்ற ஃப்ரஸ்ட் ஆஃப் டீனில் ஹால்ஃபட்டன் இடத்துல தான் நாங்கள் இருக்கிறோம். அங்கே வந்து நிறைய அடர்ந்த காடுகள் எல்லாம் இருக்குது. அங்கே வந்து நாங்கள் வளமையாக போய் பிறகுகளை புரிய கொண்டு வந்து நாங்கள் எங்களோட சமையலுக்கு நாங்கள் அதை பொழுதுபோக்காக வந்து நாங்கள் செய்கிற நாங்கள். இன்றைக்கு வந்து எங்களோட வந்து ஒரு சிறப்பான ஒரு விருந்தினரும் வந்து எங்களோட இணைஞ்சிருக்கிறார். உங்களோட நல்ல பழகி பிரபலியமானவர். ஐபிசி தமிழில் வந்து ஊரோட உறவாட நிகழ்ச்சி மூலம் உங்களை எல்லாரையும் வந்து தன்னுக்குள்ள இணைத்து வைத்திருக்கிறவர். உங்களை எல்லாருக்கும் பரிச்சயமான ஒருவர் தான் எங்களோட இணைஞ்சிருக்கிறார்.
வணக்கம் எல்லாருக்கும், நான் சுரசன். எப்படி இருக்கிறீர்கள்? நாங்க இப்ப நானும் சிவதாசும் வந்து இப்ப ஊருக்கு வந்தா போல இப்ப மன்னார்ல வந்து நிக்கிறோம். ரெண்டு தான் நெப்பியல், மன்னார் இல்ல. இது வந்து பிரித்தானியாவில வந்து அதிக காடுகள் கூடிய இடம்னு சொன்னால் கோல்ஃபர்ட். எம் ஃபோர்ல நீங்க வரணும். சிவதாஸ் இங்கே தான் இருக்கிறார். இங்கே வந்தா போல நாங்கள் பிறகு வந்து தாராளம் எடுக்கலாம். இங்க வந்து இப்ப நான் பின்னரங்கள்ல பார்த்தால் இந்த இந்த ஊர்ல உள்ள மக்கள் எல்லாம் வந்து விறகு எடுத்து கொண்டு போய் ஃபயர் பிளேஸ் போட்டு இருக்கிறதுக்கு இங்க இந்த கேஸ் வந்து சரியான குறைவு. மற்ற என்ன சொன்னால் ஆஹ் கூடுதலா இப்ப இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தோம்னா டூரிஸ்ட் கூட எல்லா இடம் வந்து ஆஹ் தூர இடங்கள்ல வந்து வாகனங்கள்ல விட்டு காட்டுக்குள்ள நடந்து காட்டுக்குள்ள டென்ட் போட்டு இருக்கிற இடம். அப்ப இன்னொரு விஷயம் என்ன சொன்னால் இந்த இடத்துல நீங்க ஒரு ரெஸ்டாரண்ட் பார்க்க மாட்டீங்கன்னு சொன்னால் இந்த இடம் வந்து உல்லாச பயணிகள் இடம் என்றபடியால் உணவகங்கள் அமைக்கிறதுக்கு இந்த பொதுமக்கள் அனுமதி இல்லை. புகை போய் வானத்தை வானத்துல போய் எல்லாம் பழுதாகி போடும் காரணத்தால இந்த ஏரியாக்களை நீங்க ஒரு உணவகம் பார்க்க மாட்டீங்க. அப்ப மக்கள் கூட வரீங்க. இப்ப வந்தா போல இந்த சிவதாசன் நானும் வந்து விறகு பொறுக்கி கொண்டிருக்கிறோம். மண் சட்டியில நாங்க வந்து மட்டன் இன்றைக்கு சமைக்க போறோம். நல்ல ஒரு ஆற்று ஆட்டிறைச்சி கறி ஒன்று பின்னேரம் சமைக்க போறோம். அதுதான் வந்து சமைக்க போறோம்னா மண் சட்டி எல்லாம் ரெடியா இருக்கு. அப்ப சிவதாஸ் சொல்லிச்சு, அண்ணா விறகுல காட்டுல விறகு எடுப்போம்னு சொன்னா காட்டுல வந்திருக்கிறோம். அறிவியல்ன்ற சத்தம் குருவியல்ன்ற சத்தம் என்று சொல்லி இருக்கிறோம். ஆஹ் என்னன்னு சொன்னால் இப்ப நாங்களும் ஊர்ல எப்படி சடத்தோட தெரிஞ்சாகலாம். நாங்களும் அழகான நான் அளவெட்டி அழகான ஒரு விவசாய கிராமம். எங்களுடைய கிராமத்து பக்கத்துல இளவாலை, சிவதாஸ் வந்து இளவாலை. அதாவது இலங்கையிலே வந்து முந்திரிய செய்யக்கு பிரபல்யமான ஒரு இடம் வந்து இளவாலை. இளவாலை கணக்கு சொல்லலாம் முந்திரிய செய்ய. ஆஹ் எங்கட பார்த்தா கவுனாவத்தை வைரவர், மற்ற அது பக்கத்தில் பார்த்தோம்னு சொன்னால் மாட்டு மாட்டு வண்டி சவாரி நடக்கிற சேந்தாங்குளம், அங்கால கீரிமலை என்று சொல்லி எங்கட அந்த வலியாம பகுதியில் மிக முக்கியமான இடங்கள் ஒன்று இளவாலை. இளவாலை வந்து சிவதாஸ் வந்து பெரிய ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தாள். அப்ப இந்த இது இந்த விஷயம் எல்லாம் யுஜிபி இப்ப சில பேருக்கு பிரச்சனையா இருக்கும். பிறகு நாங்கள் பொறுக்கிறோம் இருக்கிறோம், இப்படித்தான் வாழ்ந்து நாங்களோட வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும். இப்ப நாங்கள் பின்னரங்கள் என்ன சொன்னா வயல் செய்யக்கலாம், மரவள்ளி எல்லாம் செய்து போட்டு சுள்ளியல் போட்டிருப்போம் வயல்ல. பின்னேரத்துல வேலை வந்து விளையாட போகும் முதல் விட்டு சொன்னால் மரவள்ளி கட்டி வந்து வச்சுட்டு தான் போகணும் இரவு சமையலுக்குன்னு சொல்லி அப்படி கட்டி வளர்ந்து நாங்கள் விவசாய எங்கட அதாவது எங்கட இடமெல்லாம் வந்து முழு முழு மிகப்பெரிய விவசாய நிலப்பரப்பு, அதுக்குள்ள வளர்ந்தார்கள் நாங்கள். எனவே நீண்ட காலங்களுக்கு பிறகு நானும் சிவதாசன் சேர்ந்து சிவதாஸ் களைச்சு போயிருக்கிறார். இப்ப பிறகு ஒரே களைச்சு போனோம். இப்போ ஞாபகம் சுத்தி கொண்டு வந்து நீண்ட தூரம் ஆஹ் நடந்து வந்துட்டான். இப்போ த்ரீ ஃபோர் சொல்லி முறிக்கிறான், சொல்லி எல்லாம் முறிச்சு ஆஹ் அப்ப சொல்லியில் அதான் பாத்தீங்களான்னு சொன்னால் இப்ப எங்கட ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து இப்ப நாங்கள் இங்க என்ன செய்ய கேஸ் அடுப்புல நீங்க அந்த ஃபிளேமை வந்து அளவா எல்லாம் விடுவீர்கள்.
இப்ப நான் என்ன சுள்ளி முறிக்கிறேன். நான் சுள்ளி இருந்து அப்பம் சுடுறது.
ஊர்ல அப்படி இல்லை. யோசிச்சு பாருங்க, எத்தனையோ வருஷங்களுக்கு முதல் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முதல்ல எங்களோட அப்புவாச்சி என்ன செய்வேன்னு சொன்னால், இப்ப அப்பம் என்று சொன்னால் கொச்சு மட்டும் தான். அதே நேரம் தோசை என்று சொன்னால் இந்த கிடு எல்லாம் பின்னி போட்டு தலை போலைய முறிச்சு வெயில்ல காய வைப்பினான். காய வச்சுட்டு அந்த தலை போலைய வந்து கட்டு கட்டா காட்டி பின்னுக்கு அட்டாளையில வச்சு விடுறது. அப்புறம் அந்த சுள்ளிகள் எல்லாம் தான் கட்டி வைப்பினோம். அப்ப இந்த தோசைக்கு வந்து தணல் விழப்படாது. அப்ப என்ன செய்யும், இந்த ஓலை வந்து கெரியா ஆஹ் எரிஞ்சு முடிஞ்சிடும். அப்ப அந்த சுள்ளியை வச்சு கணக்கா தணலை ஒரே லெவல்ல விட்டு ஒரே அளவுல விட்டு கொண்டிருப்பினோம். இங்க நாங்கெல்லாம் கேஸ் அடுப்புல அப்பப்ப ஒன்று ரெண்டு மூணு நாள்ல விடணும். ஆனா எங்களை அப்போவாச்சு எப்படி விட்டோம்னு சொன்னா தணலை கணக்கா விடணும். அந்த ஞாபகம் எல்லாம் வந்து இன்றைக்கு நாங்கள் இந்த ஆஹ் சுள்ளியெல்லாம் பொறுக்கிறோங்க. பிறகு ஏற்கனவே சிவதாஸ் ஒரு முறை சமைச்சு போட்டு சிவதாஸ் சிவதாஸ்கிட்ட வந்த இடத்துல சமைச்சு போட்டு கறியை தந்த செமையா இருந்தது. அப்ப என்ன ரகசியம் வந்து கேட்டா சிவதாஸ் சொல்லிச்சு, அண்ணன் நாங்க காட்டுல போய் விறகு பொறுக்கி வந்து மண் சட்டியில வீடு பின்னால போய் சமைப்போம் வந்து. அப்ப யோசிச்சோம், இன்றைக்கு நாங்கள் வெள்ளனமா வந்து மண் சட்டியில சமைக்க போறோம். அதுக்குத்தான் இப்ப விறகுகள் பொறுக்கி கொண்டிருக்கிறோம். ஆஹ் இலக்கயிறுமுக்கு இலக்கயிறு ஆட்ட போறோம். இனி நாங்கள் விறகெல்லாம் கொண்டு போட்டு மட்டும் சமைக்க தொடங்கிக்கல உங்களை சந்திக்கிறோம்.
நீங்க என்ன செய்றீங்க?
நாங்க கட் பண்ணுறோம் இத.
என்னது?
பிரான்ச்.
ஓ, நீங்களும் விறகு பொறுக்குறீங்களோ?
No, நாங்க மரம் மரம் வெட்டுறோம்.
ஓ, மரம் வெட்டி விறகு கொண்டு போக போறீங்க. அப்ப என்ன செய்ய போறீங்க? மரம் வெட்டி வீட்டை கொண்டு போய் ஆ
Campfire. அவை சாப் சாப்பிட்டு சமைக்க போறோம்.
அவே சமைக்க போயினோம்.
நாங்க
என்ன என்ன செய்ய போறீங்க?
அவர் ட்ரீ கொடுக்கிறது அவருக்கு கட் பண்ண.
ஆ கட் பண்ண போறீங்களா? இங்க வேற கட் பண்ண போறீங்களா? ஆ ஓ, கனி என்ன செய்றீங்க?
நான் இந்த செண்டு
ஓ
இந்த பிள்ளையாருக்கு இப்படி செய்ய.
ஓ நீங்க சாமி ஆட்ட போறீங்க.
ஓ
அரோஹரா.
இப்போ வந்து விறகு ரெடி கட்டப்புறம் ஊர்க்கயிறு, அதாவது இலக்கயிறு. இப்போ ஊர்ல வந்து இது எப்படி இதுக்கு என்னன்னு சொன்னா, நாங்கள் இப்போ விவசாய நிலப்பரப்பு சார்ந்த எங்களுக்கு நாங்கள் எப்படி சொல்லிக்கோன்னு சொன்னா வெங்காயப்படி கட்டுற கயிறு. என்ன இந்த இதான் இந்த சரியான அளவு வெங்காயப்படி கட்டுறது கயிறு இப்படித்தான் இளக்கயிறுன்னு சொல்லுவோம்.
கட்டேன்.
இப்போ நாங்கள் கடைகளில் போய் கேட்க கேட்கலாம், சின்ன வயசுல போய் கேட்கலாம் சொல்லி விடணும். வீட்டில் வெங்காயப்படி கட்டுறோம்னா நாங்கள் அப்படி போய் கேட்போம் கடையில். வெங்காயப்படி கட்டுற கயிறு தாங்கன்னு சொன்னா இந்த சைஸ்ல இளக்கயிறு ரெண்டு மூணு சைஸ்ல இருக்கு. இதுதான் அந்த சைஸ். இப்போ நாங்கள் இதில் வச்சு இந்த விறகு கொண்டு போய் ஆ சுதாஸ் சுதாஸ் கொண்டு காஞ்சிட்டு தானே வடி வேண ஆ கற்பூரம் கற்பூரம் ஒன்றும் வைக்காதே இல்லை தான் என்ன தட்டி விட வயலையும் என்ன
ம் ம் இன்றைக்கு வாடி வாகான் அந்த மாதிரி ஒரு ஒன்றும் தேவை. பின்னால் தாவரத்தில் அடுக்கி வச்சா மழை காலத்துக்கு பிரியோசனப்படும்.
ஏ உடம்பு இந்த காலத்துல இந்த விறகுக்கு நாங்கள் பட்ட படம் கடவுளுக்கு தான் தெரியும். ஆ
உண்மைதான்.
என்ன மாதிரி ஒருக்கா ஒரு மட்டன் சாப்ஸ் போடுறதுக்கு காணும் தானே சுதாஸ்?
வடிவாக்கா வடிவா
ஆ
ஃபர்ஸ்ட் ஆஃப் தீன இடத்துல நாங்கள் இருக்கிற இடம் கோல்ஃபர்ட். அந்த கோல்ஃபர்ட்டில் வந்து எங்களை சுற்றியே கிட்டத்தட்ட இருபது விதமான டூரிஸ்ட் ஸ்பாட்டுகள் வந்து இருக்குது. நீங்கள் வந்து வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்குறதுக்கான நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. இயற்கையோட சம்மந்தப்பட்டு நிறைய விஷயங்களை நீங்கள் இங்கே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். விருப்பமானாக்கள் இந்த காணொலியை பார்த்துட்டு இங்கே வரணும்னு நினைக்கிறாக்கள் நீங்கள் வந்து கொமெண்ட்ஸில் என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம்.
சரி தூக்கி வையும் கொண்டாரும்.
இல்லை வெய்ய இப்படி ஒன்றும்
சரி எப்படி கொண்டு சரி விறகு வட்டியாச்சு. நீ கொண்டே வாகனத்துல ஏத்த வண்டியான் வாங்க உங்கட அடுப்புக்கா மண் சட்டி மண் சட்டியில சமைக்க போறோம் நாங்க.
வாகனத்தில் ஏற்றுற இல்லையா, வீடு வேற நடந்தான் போகிறோம். ஏன்
அவ்வளவுதான் அவ்வளவுதான்
அவ்வளோதான், விளையாடுங்க நீங்கள். இல்லை
தேவையான முறையெல்லாம் நாங்கள் பொறுக்கிட்டோம். இப்போ சின்னாக்கள் விளையாடி கொண்டிருக்கிறோம். அவைக்கும் ஒரு கொஞ்ச நேரம் இந்த காட்டுக்குள்ளே தங்களை மறந்து விளையாடினோம். விளையாட வைக்கும் ஒரு டைம் கொடுத்துட்டு நாங்கள் போய் சமைக்க போகிறோம்.
We're digging up for treasure, and it was not Genevieve's idea, it's my idea.
ம்.
Can you just hold that lip?
சரி இப்ப காட்டுல விறகு எடுத்து வந்து மூட்டி எப்படி சுவாலைய பாருங்க.
Low.
அதான் காஞ்ச விறகு சும்மா மொறு மொறு முரண்டு எரியுது. ஆஹ் சட்டி வச்சாச்சு. இந்த எண்ணெயும் விட போறோம். ஊர் சட்டி இங்க ஊர் சட்டி செங்கல் வச்சு இப்ப அந்த விறகு பாத்தியலே கேஸும் தேவையில்லை ஒன்றும் தேவையில்லை. சும்மா வச்சு சும்மா அப்படி தட்டி விட தண்டவாட்டில் கற்பூரம் தேவையில்லை ஒன்றும் தேவையில்லை பேப்பரும் தேவையில்லை மண்ணெண்ணும் தேவையில்லை. சும்மா விறகு வச்சு விட சும்மா பாத்தீங்க.
இப்போ வந்து மண் சட்டியில் மட்டனை சமைச்சு போட்டு நல்ல ஒரு நிலா வெளிச்சத்தில் பாயிலிருந்து மட்டன் சோப் டதம் டசம் கூடுதலாக அந்த இத்தாலியிலேருந்து லண்டனுக்கு போனாக்கிட்ட எங்கட கடை கட்டி அவர் சொல்லி சொல்லி நல்லா இருந்தா டசமான்ட்டு சொல்லிவினோம். புட்டும் இது மட்டனும் மட்டன் சாப்ஸும் ஒரு பால் கரையும் ரசம்தான் சொல்லி வேலை இல்லை. இப்படி சொந்த வந்ததோட இப்படி நிலா வெளிச்சத்துலேருந்து கீழே பாயிலேருந்து சாப்பிடணும் தனி ரதமாக இருக்கும். அதாவது இப்படி சாப்பாடு வேணும்னு சொன்னால் இங்கே கொல்ஃபோட்டுக்கு வரணும், சிவதாசிட்ட வரணும்.
இல்லை இல்லை, நீங்கள் Tamilaruvi யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ
சப்ஸ்கிரைப் பண்ணினா
அது சொல்லுவேன் சொல்லுவேன்.
அதே மாதிரி அந்த பெல் டிங் பட்டன் அமர்த்துங்க.
பெல் பட்டுனா அமர்த்தி விடுங்க.
அமர்த்துங்க.
ஆமாத்தி விடணும், பெல்லாம் ஆத்தி விடணும்.
உங்களோட சரி, உங்களோட விடுமுறைக்கு நீங்கள் தமிழருவியோட தொடர்பு கொள்ளுங்க.
And like and subscribe.
கொழு
இப்படி நல்ல மட்டன் சாப்ஸோட ஒரு புட்டும் அரிசிமா புட்டு, அதான் சும்மா இல்லை, பூனை அரிசி, பூனை அரின்ற அரிசிமா மட்டன் சாப்ஸ் மட்டன் சாப்ஸும் சாப்பிட ஆ சொல்லி வேலை இல்லை.
அடித்தூள் அடித்தூள்.
ஆ அப்படி தூள் தான் செம.
பிறவி பயனை பிறவி பயனை அடைந்து விட்டோம்.
ஆ பிறகு பயனடைந்து விட்டோம். இந்த ஊரில் எங்கட ஒரு வேள்வி முடிஞ்சு கவனம் தவிர வேள்வி முடிஞ்சு இரவில் மத்தியானம் காய்ச்சின மட்டனோட ஆட்டிறைச்சியோட ஒரு புட்டு சாப்பிட இவ்வளோ சந்தோஷம் வருவாங்க. அந்த ஃபீல் அந்த அந்த சந்தோஷம் இருக்கு.
கீரை புட்டு.
கீரை புட்டு போட்டு அப்படி ஒரு சந்தோஷம். நல்ல சாப்பாடு. கிருத்திகா தான் நன்றி, சுவாசுக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்போம்.
ரைஸோட மட்டன் சாப் வேற லெவல்.
நன்றி, வணக்கம்.
எங்கட டாக்டிக் தோஸ் கதாநாயகன் கூட இங்க இருந்து சாப்பிடுறாரு எங்களோட.
ம்
ம்,
அங்கே இருந்து அனுப்பினது சாப்பிட்றதுக்கான எவ்வளோ மெனக்கெட்டு வந்தேன்.
என்னது எவ்வளோ வினக்கட்டு வந்து இப்போ அதுல இருந்து சாப்பிடு.
சாப்பாடு தான் தம்பி முக்கியம்.
சோறு முக்கியம்.
சோறு முக்கியம்.
சோறு முக்கியம்னு சொல்லி போட்டு புட்டு சாப்பிடுறேன் பாத்தீங்களா?
புட்டும் சோறும் சேர்ந்தான் அரிசி என்ன வாரம்
இல்ல, புட்டு வந்து இப்படி சரி,
கொத்துறது.
கொங்கிரீட் கல்
ஆனால் அடுப்பில் சமைச்சது ஒரு தனி டேஸ்ட் தானே. என்ன சச்சி வித்தியாசமாக இருக்கா இல்லையா?
ம்.
வித்தியாசமா தான் இருக்கு.
எடிட்டிங்ல காட்டுப்படும் அடுப்புல சமைச்சது.
ம்,
பக்கத்துல ரைஸோட பட்டி போட்டு இதுக்காண்டி ஸ்பெஷலா இறக்கினாங்க.
கனி, உங்களோட ஒப்பீனியன் என்ன?
வெரி நைஸ்.
உங்களோட ஒப்பீனியன் என்ன கறியை பற்றி?
ரெண்டு கையும் இறங்காம
சரியா?
தெரியாது. நல்லா இருக்கோ பிடிச்சிருக்கோ?
எல்லாத்தையும் வெரி பேடா இருக்கு.
அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கோம்.
ஒரு சொத்து சொத்து இருக்கு.
சொட்டு பிடிக்காது, உரைக்குது என்ன? ம். இந்த மகிழ்வான தருணத்துடன் உங்களிடமிருந்து நாங்கள் இப்பொழுது விடைபெறப் போகின்றோம். மேலும் சுவாரஸ்யமான காணொளிகளை காண்பதற்கு எங்களுடைய Tamilaruvi யுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.